நம்மை தேடி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அளவில்லாத கிருபையும் இரக்கங்களும் அவருடைய மாறாத பிரசன்னமும் இப்பொழுதும் எப்பொழுதும் நம்மோடு இருப்பதாக.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ரோமர் பத்து பதினேழு.
கேட்ட வசனத்திலே ரட்சிப்பின் முழு திட்டமும் மிக அழகாக கூறப்பட்டுள்ளது. வசனத்திலே கேட்டபடி விசுவாசம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசம் நம்முடைய செவிகளிலே அதை குறித்து கேட்பதினாலே வரும். அவ்விதமாக கேட்பதோ எதை குறித்து மாத்திரம் வரும் என்றால், அல்லது எதை குறித்து மாத்திரம் இருக்க வேண்டும் என்றால், தேவனுடைய வசனத்தை குறித்து மாத்திரமே. சரியான மொழிபெயர்ப்பின்படி கிறிஸ்துவின் வசனத்தினாலே. ஏனென்றால் வசனத்திலே கூறப்பட்ட தேவனுடைய வசனத்தினாலே என்பதின் கிரேக்க மொழியிலே கூறப்பட்ட வார்த்தை ரீமட்டோஸ் கிறிஸ்டோ என்ற பதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான பொருள் கிறிஸ்துவின் வார்த்தை, வசனம், கூற்று, சொன்னது என்பதாகும். ரட்சிக்கப்படுவதற்கான விசுவாசம், நித்திய ஜீவன் அளிக்கும் விசுவாசம், பாவங்களை நீக்கிடும் விசுவாசம், எல்லா விதமான சாபங்களையும் நம்மை விட்டு அகற்றும் விசுவாசம், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசமாகும். இதில் பரிதாபமான நிலை என்னவென்றால், இத்தகைய விசுவாசம் கேட்கத்தக்கதாக மாத்திரம் ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்பதாகும். அல்லது வேறு எதையாவது கேட்கத்தக்கதாக அறிவிக்கும் மக்களாக இந்த உலகத்திலே சுகமான வாழ்வுக்கடுத்த விசுவாசம் என்று, வளமான வாழ்வின் நிலைக்கு மாற வேண்டிய வழிநடத்தும் விசுவாசம் என்று, அல்லது அதற்காக காசு பணம் என காணிக்கை தசமபாகம் என கூறி இந்த உலகத்திற்கு அடுத்த தேவைகளுக்காக கேட்கத்தக்கதான விசுவாசத்தை அறிவிக்கும் மக்களாக ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதா? கிறிஸ்துவின் வார்த்தை வசனம் என்பதின் பொருள் என்னவென்று அறியாமல் நம் சொந்த சோக அல்லது வெற்றி கதைகளாலே வீழ்ச்சி அடைந்து ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தைகளை மறந்து மறுதலித்து அசட்டை செய்தால் அது என்னமாக முடியும் என்பதை அறிந்திருக்கிறோமா? ஒருவேளை இந்த உலகத்திலே வாழ நாம் நன்றாக வாழ வழிவகை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் மறுமையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக நிற்கிறார். ஆகவே இத்தகைய ஊழியத்தை பின்பற்றினாலும் அல்லது உலகத்தாலே இழுப்புண்டு இத்தகைய ஊழியம் செய்கிறோம் என்றாலும் நாம் மீண்டு வர இந்த அற்புதமான கர்த்தருடைய வசனத்தாலே அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை மனம் திரும்புவோம் அல்லது மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். ஆமேன். God bless you.